அனைவருக்கும் வணக்கம். AMT Neutral அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு இப்போது கர்மா ஒட்டாது அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், இப்போது கர்மா ஒட்டாது. எப்போது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது அப்படின்னா என்ன மாதிரி இருக்கிறப்ப, எந்த மனநிலையில் இருக்கிறப்ப. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், AMT பாசிட்டிவ்ல கர்மா எப்போது ஒட்டணும், எப்போது கர்மா ஒட்டும்னு. அதுலேயே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். நான்கிற தன்மையில் நீங்கள் செய்கிறப்ப அந்த கர்மா ஒட்டும். பாசிட்டிவ் விளைவுகளோ நெகட்டிவ் விளைவு. கர்மானாலே செயல். கர்மாவை பற்றியும் அதில் அந்த இதில் சொல்லியிருக்கேன். AMT Positive சேனலில் அந்த வீடியோ பார்த்துருங்க, எப்போது கர்மா ஒட்டும்னு. இப்போ AMT நியூட்ரலில் இப்போது கர்மா ஒட்டாது அப்படின்னா, நான்கிற தன்மையில் இல்லாமல் நீங்கள் எந்த காரியம் பண்ணாலும் அது ஒட்டாது. நான்கிற தன்மையில் இருக்கிறது அப்படின்னா என்ன? நான்கிற தன்மையில இல்லாததுன்னா என்ன? இப்போ ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு, ஏதாவது ஒரு ஒரு இதோட நீங்கள் செய்யக்கூடியது நான் செய்கிறவன் இருக்கிறான்னு அர்த்தம். அது மெடிடேட் பண்ணிங்கன்னா நீங்கள் செய்ய மாட்டீங்க, இந்த நான்கிறது போயிடும். அப்போ செய்யக்கூடிய செயல்கள்லாம் வந்து கண்டிப்பாக ஒட்டாது. நான்கிற தன்மை இல்லாத போது அது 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 எப்படி சார் நம்ம வந்து உணர்றது, அது எப்படி புரிஞ்சிக்கிறது அப்படின்னா, சரண்டரிங் கான்செப்டில் அதோட விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் இங்கே சொல்லுது அதை செய்கிறேன் அப்படின்னு சரண்டரிங் வர்றதை அப்படியே அக்செப்ட் பண்ணுறது. அது நன்மையோ தீமையோ எது வந்தாலும் பரவாயில்ல, இங்கே தோணுது செய்கிற, இங்கே தேவைன்னு ஃபீல் பண்ணுறேன் செய்கிற, அது என்ன வேணாலும் வரட்டும், அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு பற்றுதலும் இல்லாமல் எந்த கர்மா செய்தாலும், that is எந்த செயல்கள் செய்தாலும் அது உங்களை ஒட்டாது. அதுக்கு மெடிடேஷன் பண்ணிக்கணும். பண்ணுறப்ப தான் இந்த சரண்டரிங் கான்செப்ட் வரும். மெடிடேட் பண்ண பண்ணதான் இந்த நான்கிற தன்மை போகும். எல்லாம் நம்மெல்லாம் வந்து ஒரு பொம்மலாட்ட அந்த பொம்மைகள் போல தான். பொம்மைகள் ஆடுற மாதிரி இருக்கும், நம்ம செயல்படுற மாதிரி இருக்கும்.
ஆனால் நம்ம அல்ல, ஆட்டுவிப்பவன் வேற. பொம்மலாட்டம்லாம் பழைய இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் இந்த பொம்மைகள்லாம் ஆடுற மாதிரி நூலை வச்சு அஞ்சு விரல் பத்து விரலை வச்சுட்டு அப்படி ரெண்டு பொம்மைகளை அப்படி இப்படி ஆட்டிகிட்டு இருப்பாங்க. கையை காலை தூக்குற மாதிரி ஆகும்னு பேசுகிற மாதிரி. அதெல்லாம் இந்த இயக்குபவன் தான் கடவுள். அந்த சரண்டரிங் கான்செப்டில் இருக்கிறப்ப நீங்கள் கோவப்பட்டாலும் சரி, ரொம்ப அன்பாக இருந்தாலும் சரி, அதுலேருந்து பாசிட்டிவோ நெகட்டிவோ உங்களை ஒட்டாது. ஒரு சரண்டரிங் மனநிலை, அக்செப்டன்ஸ். ரமண மகரிஷியே சொல்லுவார், எல்லாத்தையும் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க, அப்படியே அது ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஒற்றாது, ஒட்டாது. ஏத்துக்கிற மனப்பான்மை இல்லை அப்படின்னா நான்கிற தன்மை வந்துருச்சுன்னு அர்த்தம். நான் தான் எது ஏத்துக்க மாட்டேங்குது, அந்த நான். அந்த நான் வர்றப்ப இதை ஏத்துக்குவீங்க, இதை ஏத்துக்க மாட்டீங்க, இல்லாட்டி இது சரி இது தவறு இப்படிலாம் வர ஆரம்பிக்கும். இந்த நான்கிற தன்மை இல்லாத நிலை, பெரிய பெரிய யோகிகள் ஞானிகள் மேக்சிமம் நான்கிற தன்மையிலேயே இருப்பாங்க. அது என்ன கான்ட்ராவா சொல்றாரு அப்படின்னா, அந்த நான் என்னவாக இருக்கும் அப்படின்னா அந்த சூப்பர் பவராக மாறி இருப்பாங்க. ஏன்னா அவரு அதுவும் ஒன்று, இந்த பக்தி மார்க்கம்னா அதுதான். இந்த கடவுள் பேரை சொல்றப்ப கண்ணில் தண்ணி வரும். அந்த நான்கிறது இவர் இண்டிவிஜுவல் கிடையாது. ஏன்னா அவர் எல்லாவற்றிலும் யோகிகள் ஞானிகள் எல்லாவற்றிலும் அந்த கடவுள் துகளை பார்ப்பாங்க. இங்க இருக்கிறது அங்க இருக்கு, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது அப்படிம்பாங்க. ரெண்டும் ஒண்ணுதான். இந்த பஞ்சபூதங்களால ஆனதுதான் இந்த அண்டம். இந்த பிண்டமும் இந்த உடலும், பிண்டம்னா இந்த உடல், உடலும் இந்த பஞ்சபூதங்களால் ஆனது தான். வெளியில எப்படி சூழல்கள் இருக்கோ அதற்கேற்றபடி ஏற்ற தாழ்வுகளை ஒரு சீராக இருக்கும் வரை, சீர் ஆர் பேலன்ஸ்டு அப்படிம்பாங்க. எது ஒண்ணு அதிகமானாலோ அங்க பிரச்சனை. வியாதியே அப்படிதான் சொல்லுவாங்க. அதிகமாகிறப்பயோ குறையிறப்பயோ தான் பாதிப்பை ஏற்படுத்தும், வியாதியாக மாறும். மேக்சிமம் அவங்க அந்த நான் பெரிய நான்ல இருப்பாங்க. பெரிய நான்னா இந்த பிரபஞ்ச நாயகன், அந்த சூப்பர் பவரா இருப்பாங்க. த இண்டிவிஜுவல் நான் ஒரு சின்ன துகளா உள்ள நம்ம பெருசா நினைச்சிட்டு இருப்போம். உலகியல் வாழ்க்கை நான் தான் சாதிக்கிறேன், என்னால தான் இந்த மாற்றம் வந்துச்சு, என்னுடைய வளர்ச்சிக்கு நான் தான் காரணம். இதெல்லாம் ஒரு அனுபவம் வர்றப்போ உங்களுக்கே தெரியும், சிரிப்பு வரும். நம்ம செய்யறதெல்லாம் கிடைக்கல. ஏன்னா நீங்க யோசிச்சிருப்பீங்கல்ல, ஒரு பத்து காரியங்கள் செய்றீங்க அப்படின்னா ஓரளவு அமைப்பு ஜாதகம் நல்ல வலிமையாக பிறந்தவர்களுக்கு ஏழு எட்டு இது நன்மையாக முடியும், அவர் நினைச்சபடியே முடியும். ஒன்று ரெண்டு விஷயங்கள் கெட்டதாக முடியும். That is அவர் நினைத்ததற்கு மாறாக நடக்கும். அது உங்களோட வெயிட்டை பொறுத்து.
அதனால தான் ஜோதிடம் இன்னைக்கும் இருந்துட்டு இருக்கு. என்னதான் பகுத்தறிவு பேசிக்கிட்டு கடவுள் இல்லை, எல்லாம் மூட நம்பிக்கைகள், பிரச்சனைகள் அப்படின்னு எல்லாத்தையும் அதை ஒரு புனிதமான விஷயங்கள்லாம் வந்து பிரச்சனையாக்கி கொண்டிருக்கின்ற இந்த கலியுகத்தில் கூட இன்னும் ஜோதிடம் நின்றுட்டு இருக்கு. இந்தியா அதற்கேற்றபடி வளர்ச்சி அடைந்து கொண்டு தான் இருக்கு. வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நாடு அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி மனநிலை உங்களுக்கு வேண்டும். அதுதான் கடவுள் தன்மையில் இருக்கிறதுன்னு அர்த்தம். எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணும், கெட்டதையும் கெட்டவர்களையும். அவங்க இயல்பு அப்படிதான். உங்க திருப்தி உங்களுடைய இதற்காக ஏதாவது பேசலாம். லௌகீக ரீதியாக இருக்கிறப்ப பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ ஏதோ கருத்துக்களை நீங்கள் வெளிப்படுத்தலாம். எதிர்பார்ப்போடு செஞ்சீங்கன்னா ஒட்டுன்றீங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதுக்கு தான் சிவனேன்னு இருப்பாங்க. செவனேன்று சும்மா இரு அப்படிம்பாங்க. அந்த தன்மை, அந்த சும்மா இருக்கக்கூடிய தன்மைனா அக்செப்ட் பண்றக்கூடிய தன்மைன்னு அர்த்தம். நீ நீ நான் வந்தாதான் அது நல்லதா கெட்டதான்னு பார்க்கும். நான் வர்றப்பதான் சந்தோஷம் வரும், இல்லாட்டி துக்கம் வரும். ஒரு சமநிலையில இருக்கீங்க அப்படின்னா அந்த இந்த குறுகிய நான் மறைஞ்சிரும். நம்ம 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 பெருசா சாதிக்கிறோம், பிரட்டுறோம்னு அது யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், முனிகள் எல்லோரும் இப்படிதான் பார்ப்பாங்க. ஒரு சிறிய துகளாக நம்ம இந்த பிரபஞ்சத்தை கம்பேர் பண்றப்ப நம்ம இந்த பிரபஞ்சத்துல நம்ம எவ்வளவு கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்கு. மனிதமே மனித உயிர்களே எவ்வளவு இருக்கு. இதுல இல்லாம பல லட்சம் கோடிகள்ல பல கோடானு கோடி உயிரினங்கள். ஒரு ஓரறிவு உயிரினம், ஈரறிவு, மூவறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு வரைக்கும் மனிதன். ஆறு அறிவு உள்ள மிருகம். அவனும் ஒரு மிருகம்தான். ஏன்னா மேக்சிமம் ஐந்தறிவுல தான் செயல்படுவான். ஐந்தறிவு ஜீவன்களை தான் விலங்குகள், மிருகங்கள். மோ ஆறாம் அறிவுன்னு இந்த மனம் இருந்தாலும் அது ஒரு சமநிலையில் இல்லாம இருந்துச்சுன்னா அவனும் ஐந்தறிவுல தான் வேலை பார்ப்பான், விருப்பு வெறுப்போட. அப்போ அவனும் ஒரு மிருகமாக தான் இருப்பான். எப்போ அந்த மனசை கண்ட்ரோல் பண்றானோ அப்போ ஆறாம் அறிவு வேற வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும், விளைவுகள் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மனநிலையில் நம்ம இருக்கிறப்ப கண்டிப்பாக ஒட்டாது. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் அப்படி பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ எடுத்துக்காம ஒரு சமநிலையில் இருப்பீங்க. அது அது நடக்குது, அதான் இருக்கிறத இருக்கிறபடி பார்க்கிறது அப்படிங்கிற மனநிலையெல்லாம் வரும். நம்மளுக்கும் யோகிகளுக்கும், நம்மளும் யோகிகள் தாங்க. உள்ள என்னுள்ள இருக்க அதே கடவுள் துகள் தான் உங்கள்கிட்டயும் இருக்குங்கிற.
அதுல உள்ள தன்மை தான் மாறும். யோகிகள் ஞானிகள் மேக்சிமம் அந்த பெரிய நானாக தான் இருப்பாங்க. That is இந்த ஆன்ம உணர், அதான் ஆன்மீகம்னு. இந்த ஆன்மீகத்துல தீவிரமா இருக்கிறவங்க அந்த ஆன்மாவோட, ஆன்மாவுக்கு நிறமற்றது, அதுக்கு நிறம் கிடையாது, எதுவும் கிடையாது, அது பியூர் சோல். அதுக்கு எதுவும் எதுவும் ஒரு கலரு, ஏதாவது ஒரு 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 குறிப்பிட்ட ஐடென்டிட்டின்னு கிடையாது. எந்த ஐடென்டிட்டியும் இல்லாம இருக்கக்கூடிய தன்மையில இருக்கிறது தான் அந்த சோலோட தொடர்புல இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ ஒட்டாது. அந்த ஞானிகள், யோகிகள், ரிஷிகள் எல்லாம் மேக்சிமம் டைம், உதாரணத்துக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளைக்குன்னு கணக்கெடுத்துட்டோம்னா, அதுல சில நிமிடங்கள் நானோட தொடர்போட இருந்தா பெருசு. அதாவது இண்டிவிஜுவல் நான், நான் ஒரு யோகி ஞானி, நான் ஒரு ஆசிரமம் வச்சிருக்கேன், இன்னது பண்ணணும்னு நினைக்கிறேன், சமுதாயத்துக்கு இப்படி செய்கிறேங்கிற நினைக்கிறேன் அப்படிங்கிறது சில நிமிடங்கள் அவ்வளோதான் இருக்கும். பல மணி நேரம் அந்த அந்த நான்கிற அந்த குறுகிய நான் இருக்காது. அந்த நான்கிற தன்மை இல்லாம எல்லாம் கடவுள் அருள், கடவுள் தான் செய்கிறார், கடவுள் தான் எனக்கு சிந்தனையே தூண்டுகிறார், சிந்திக்க வைப்பதும் அவனே, செயல்படுத்துவதும் அவனே அப்படின்னு நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் அக்செப்டன்ஸ்ல அப்படியே ஏற்றுக்கொண்டு செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த கர்மா ஒட்டாது. யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், முனிகள் எல்லாம் அந்த சரண்டரிங் கான்செப்ட்லேயே இருப்பாங்க மேக்சிமம் டைம். அப்படியே சாதாரண மனிதர்கள் என்ன, எப்பயாவது அந்த சமநிலையில இருப்பான், எப்பயாவது அந்த இந்த நான்கிற தன்மை இல்லாம பெரிய நானோட இணைந்திருப்பாங்க. அது எப்படி சார் எப்போதுன்னு அது உங்களுக்கே தெரியாது. ஏன்னா உங்கள்கிட்ட அதே ஆன்மா தான் உள்ள இருக்கு. எல்லோருக்கும் அந்த ஆன்மீக இது இருக்கு, கடவுள் துகள் தான் உள்ள இருக்கு அப்படிங்கிற அதுதான் அந்த தூக்கம் வாங்க. இந்த தூக்கத்துல நீங்க இருக்க மாட்டீங்க, அந்த நான் இருக்காது, அது அனிச்சை செயல். அதனாலதான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு ப்ராப்பரா ஒருத்தவன் தூங்கலைன்னாலே அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிடும். இந்த ஆன்மா வலிமை இழக்க ஆரம்பிக்கும், சீக்கிரம் அந்த உடலை விட்டு பிரிய ஆரம்பிக்கும். அதனாலதான் இந்த மெடிடேஷன், மனசை கண்ட்ரோல் பண்றது, கண்ட்ரோல் பண்றது முடியாது. ஏதாவது எப்ப வந்து மனம் லயிக்கும், பிடிச்ச விஷயத்துல செய்யறப்ப லயிக்கும். இப்ப பெண்ணை பார்த்து ஆசைப்படுறாப்புல, பொருளை பார்த்து ஆசைப்படுறாப்புல, அதை தாண்டி ஒண்ணு பெருசா கிடைக்கிறப்ப இது தோணாது.
இதனால விளைவுகள் என்னன்னு யோசிச்சு பார்த்துட்டு அது இதை விட சிறந்ததுரா அப்படின்னு அந்த அதுதான் அந்த இந்த பிரபஞ்ச நாயகனை பிடிக்கிறது. அதுதான் அந்த யோகிகள், ரிஷிகள், ஞானிகள் எல்லோரும் கடவுளை எல்லாம் அவர் தான் செய்கிறார். நம்ம ஒரு பொம்மைகள் தான். என்னை இயக்குபவன் அவனே. அந்த மனநிலையில் எந்த காரியம் செய்தாலும் ஒட்டாது. நீங்க கொலையே பண்ணாலும் அது இல்லை, சட்டப்படி வேணா கொலைம்பாங்க. அதுதான் அந்த ஒரு அகிம்சாவாதிங்கிற அந்த மனநிலையில இருந்த அந்த காந்தியடிகளே ஒரு பசு, பசுவின் கன்று நோயால அப்படி அவஸ்தைப்படுது அப்படின்னா அதை சுட்டு கொன்னுடலான்றாங்க. அது துடிதுடிப்பை பார்க்க சகிக்காம ஆக கொலை பண்றது பாவம். அதுதான் சாதாரண மக்கள் மனநிலையில என்ன சொல்லுவாங்க, கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னு. இவங்க சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டு கொல்லுவாங்க, அது பாவம் வந்துதான் செய்யும். கொன்றால் பாவம் தின்றா போச்சும்பாங்க. ஸோ இப்ப உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். இப்போது கர்மா ஒட்டாது அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். நான்கிற தன்மையில் இல்லாம சரண்டரிங் கான்செப்ட்ல நீங்க எதை செய்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் எதை செய்தாலும் அப்படியே ஏத்துக்கிட்டு அந்த சிச்சுவேஷனுக்கு அந்த சூழலுக்கு என்ன தேவையோ அதை செய்யறப்போ ஒட்டாது. நீங்க எந்த சிச்சுவேஷன் எந்த சூழலை வேணாலும் பொருத்தி பார்த்துக்கங்க, உங்க மனநிலையை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். அதனாலதான் பெரிய ஞானிகள், ரோஹி யோகிகள், ரிஷிகள், முனிகள் மேக்சிமம் பேசவே மாட்டாங்க. மனிதர்கள்ட்டேருந்து விலகி இருக்க பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க சமநிலை கெடுற மாதிரி ஆகும். ஏன்னா இவன் பற்று பற்றுதலோட எதிர்பார்ப்போட பல இதோட நம்மளை வந்து சந்திக்கிறப்ப அவனுடைய கர்மா நம்மளுக்கு ஒட்டும். அவன் கேட்பான், குருஜி எனக்கு இப்படி நடக்கணும். குருட்ட போய் எனக்கு இது கிடைக்கணும், அது கிடைக்கணும், இது நடக்கணும், அதுக்கு நடக்கணும் அப்படி கேட்கறது முட்டாள்தனம். அதை போலதான் கடவுள்கிட்டயும் சாதாரண ஒரு மிருக நிலையில இருக்கக்கூடிய ஆளுங்க தன்னை ஒரு அகிரிணையாக ஐந்தறிவு ஜீவன்களாக இருக்கிறவங்க வேண்டாம், கடவுள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிக்கலாம், எனக்கு இது நடக்கணும், அது நடக்கணும், எதுக்காக நான் இந்த பரிகாரம் செய்கிறேன், அந்த பரிகாரம் செய்கிறேன்னு. நீங்க மெடிடேட் பண்ணீங்கன்னா நான்கிற தன்மை போயிடும், அந்த கடவுளாகவே மாறுவீங்க ஃபுல்லா. அப்ப நீங்க செய்யக்கூடியது எதுவுமே விருப்பு வெறுப்பு இல்லாம அதை அப்படியே அக்செப்டன்ஸ், அந்த சரணாகதி மைண்டுக்கு போக முடியும். அதுக்கு தான் இந்த மெடிடேஷன் டூல். அப்படி இருக்கிறப்ப கர்மா ஒட்டாது. அதனால தான் தியானம். ஒவ்வொரு இந்த Astro Mind Therapy யில் அந்த ஜோதிட ரீதியாக வீடியோ போடுறப்ப எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு தியானம். மெடிடேட் பண்ணீங்கன்னா இந்த கடவுளாகவே நீங்க மாறுவீங்க. அப்போ உங்க செயல்பாடுகளில் எதுவும் ஒட்டாது, உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும்.
நம்ம யோசிச்சிருந்தோம்னா, நம்ம இப்படி கேட்டிருந்தோம்னா அது தப்பா இருக்கும். அது நடந்ததெல்லாம் சூப்பராக நடந்திருக்கு அப்படின்னு அதை தான் வயசான காலத்தில் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நம்ம செஞ்சோன்னு நினச்சோம், அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அவர் தான் எல்லாத்தையும் செய்ய வச்சிருக்கார், யோசனை பண்ண வச்சிருக்கார், தடுத்திருக்கார் தவறானபடி. ஏன்னா சமநிலை இல்லாதப்ப அது மாதிரி மாறும்னு இல்லை. ஒரு அகிரிணை போல இந்த ஆறாம் அறிவு இருக்கு. மனசை கண்ட்ரோல் பண்ணாதான் ஆறாம் அறிவு வேலை பார்க்க ஆரம்பிக்கும். மனசு கண்ட்ரோல் ஆகலைன்னா அகிரிணை போல தான் செயல்பட்டுருவீ செயல்படுவீங்க. அது சிக்கல் வரும். அதனால தான் மெடிடேட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அந்த ஒரு மெடிடேட் பண்ண அந்த ஒரு சமநிலையில் நீங்கள் வேலை செய்கிறப்ப நான்கிற தன்மையில் இல்லாமல் நான் அற்ற நிலையில் இந்த பெரிய நானாக இந்த கடவுளாக மாறி எந்த காரியம் செய்யும் பொழுதும் அந்த கர்மா ஒட்டாது. கடவுளாக மாறிடுங்க, அப்போ அந்த கர்மா ஒட்டாது. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவதும் உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.